தெரிஞ்சுக்கணும் ஏன்னா நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துச்சு அப்படி போட்டோம் குளிக்கலாம் போட்டோம் நோய் எந்த எதுவும் எஃபெக்ட் எதுவும் கிடையாது அப்போ தாராளமாக வந்து எல்லாருக்குமே வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணலாம் இப்போ நம்மளோட அனிமல் கால்சியம் பவுடர் சைனிகால் பிராண்டுக்கு ஆல் ஓவர் இந்தியா டிஸ்ட்ரிபியூட்டர் தேவைப்படுதுங்க தாலுக்கு வயசு கொடுக்குறோம் யாருக்காவது விருப்பம் இருந்தது அப்படின்னா உடனே என்னோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் தாலுக்கு வயசு டிஸ்ட்ரிபியூட்டர் தரோம் எந்த ஒரு டெபாசிட் இல்லாமல் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுக்குறோம் உங்களுக்கு இந்த ப்ராடக்டை ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ப்ராடக்ட்டோட குவாலிட்டி பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தாராளமாக டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து கண்டிப்பாக பண்ணலாம் இந்தியா ஃபுல்லாக எங்களுக்கு தேவை இருக்குது டிஸ்ட்ரிபியூட்டர் விருப்பம் இருக்கிறவங்க என்னோடய நம்பருக்கு உடனே கூப்பிடுங்க என்னோடய மொபைல் நம்பர் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா நைன் ஜீரோ ஃபோர் டூ ஒன் டபுள் சிக்ஸ் டூ ஃபோர் டூ இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் இமீடியட்டாக உங்களுக்கு மற்ற தகவல் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லித்தரோம் அண்ணா வணக்கம் உங்கள் ப்ராடக்ட் வணக்கம் என்னுடைய பேர் சக்திவேல் நான் கேஆர்எஸ் ட்ரேடர்ஸோட எம்டி நம்ம ப்ராடக்ட் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா ஷைனிகால் அப்படிங்கிற ப்ராண்டில் அனிமல் கால்சியம் பவுடர் சப்ளை பண்ணுறோம் ஆல் ஓவர் இந்தியாவுக்கும் நம்ம கம்பெனி பார்த்திங்க அப்படின்னா பெங்களூர் பேஸ்டு கம்பெனி இந்தியா ஃபுல்லாக டீலர்ஷிப் கொடுத்துட்ருக்குறோம் அதே மாதிரி இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா செந்தூர் ஃபார்ம்க்கு வந்துருக்குறோம் தாளையத்தில் இருக்குது இங்கே வந்து நம்ம ஒரு நாற்பதாயிரம் சிக்ஸுக்கு நம்மளோட கால்சியம் பவுடர் கொடுத்துருக்குறோம் கோழி பண்ணையில் கொடுத்துருக்கோம் இதோட குரோத் என்ன இருக்குது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம அண்ணன் வந்து இங்கே இருக்காரு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறாரு என்னங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க வணக்கம்ண்ணா நம்மளோட கால்சியம் பவுடர் சைனிக் கால் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்தோம் கோழியிலுக்கு கொடுக்கறதுக்கு இப்போ ஸ்டார்டிங்ல நாலு நாள் கொடுத்தோம் அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அதோட வளர்ச்சி அதோட க்ரோத் எல்லாம் எப்படி இருக்கு அந்த ப்ராடக்டோட டீட்டெயில் மட்டும் அந்த ஃபீட்பேக் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்களேன் சார் நீங்கள் சொன்ன மாதிரி ஃபீட்டில் கலந்து கொடுத்தோம் எப்படின்னா கோழி சிப்ஸ் சிப்ஸ் இறங்கி ஒரு ரெண்டாம் மூணாம் நாள்லேருந்து தொடர்ந்து ஒரு நாலு நாள் கொடுத்தோம் ஃபீடில் கலந்து மிக்ஸ் பண்ணி எல்லா கோழிக்கு ஆவரேஜாக போகிற மாரி கொடுத்தோம் ஒரு நாலு நாளைக்கு தினைக்கும் ஈவினிங் ரோஸ் கொடுத்து கொடுத்துருங்க இப்போ பரவாயில்ல கொடுத்த சுருக்கு கோழி நல்லா க்ரோத் நல்லா வந்திருக்கு உங்களுக்கு மாட்டாலிட்டி கம்மியாக இருக்குது அது இல்லாமல் உங்களுக்கு வந்து கோழிக்கு எந்த பிரச்சனையும் வர்றது வரல கொஞ்சம் நல்லா இருக்கு சார் ஃபஸ்ட் நாள் நீங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி டேக்கும் எப்படி இருந்தது கொடுத்ததுக்கு அப்புறம் எப்படி இருந்தது ஆரம்பத்தில் சிப்ஸு கொஞ்சம் கம்மியாக தான் சார் வாட்ரு போயிட்டு இருந்துச்சு அப்புறம் இந்த நீங்கள் கொடுத்த கொடுத்த வச்சு கால்சியம் பவுடர் கொடுத்த பிறகு நல்லா ஃபீட் நல்லா எடுக்க ஆரம்பிச்சிருச்சு வாட்டர் அதிகமாக போக ஆரம்பிச்சிடுச்சோம் ஆரம்பத்தில் ஒரு பத்து டென் டேஸ்க்குனா நல்லா குரோத் நல்லா வந்துருச்சு நல்லா சார் நல்ல எஃபெக்டாக இருந்துச்சு கோழி நல்லா ஆடிக்ட்டாக இருந்துச்சு இப்போது உங்களுக்கு நார்மலாக பேப்பர் வெயிட்டோட அட்வான்ஸ் வந்துருக்குதுங்களா இல்லை வந்து அந்த நார்மல் பேப்பர் வெயிட் ரீச் ஆயிருக்கா இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி பழைய பேச்சில் உங்களுக்கு வந்து இந்த பண்ணையில் ரிசல்ட் எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குங்கண்ணா இல்லை சார் எப்பொழுதும் பேப்பர் வெயிட்டுக்கு ஒரு ஐம்பது கிராம் கம்மி தான் வரும் இப்போ இந்த தடவை ஒரு பேப்பர் வெயிட்டுக்கு ஒரு ஐம்பது கிராம் எழுபத்தஞ்சு கிராம் கூட தான் வந்திருக்கு கொஞ்சம் க்ரோத் நல்லா இருக்குது பரவாயில்ல கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு அப்போ இது கொடுத்ததுக்கப்புறம் நல்ல ரிசல்ட் இருக்குங்க சாரி இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கால்சியம் பவுடர் நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம கோழி வளர்த்துல இந்த செட்ல மட்டும் உங்களுக்கு வந்து லெக் வீக்கு இந்த மாட்டாட்டி இதெல்லாம் எவ்வளோ பர்சன்டேஜ் முதல்ல வந்துட்டு இருந்தது இப்போ வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் கண்ட்ரோல் ஆகிருக்கு கால்சியம் பவுடரு கொடுத்தா அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் கண்ட்ரோல் ஆகிருக்குங்க இப்போ ஆரம்பத்தில் பதினீங்க சார் ஒரு நாற்பதாயிரம் கோயிலுக்கு நான் மொத்தம் ரெண்டு செட்டுக்கு நாற்பதாயிரம் கோழி சார் எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு வந்து மினிமம் ஒரு ஆயிரம் கோழி ஒரு செட்டுக்கு ஒரு செட்டுக்கு ஆயிரம் கோழி மாட்டாட்டி விழுந்துடும் ஒரு பேட்ச் எடுக்கிறதுக்கு இப்போ மேக்ஸிமம் கால்சியம் கொடுத்த பிறகுலேருந்து இருந்து அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பெர்சன்டேஜ் கம்மியாயிருக்கு கம்மியாயிருக்கு கம்மியா இருக்கு இதுக்கப்புறம் அடுத்த லெக் விக்ஸ் எதுவும் கிடையாது சார் லெக் விக்ஸ் எதுவும் வரல

அந்த ஆயிரம் கோழில இருந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்து ஒன்பது கோழி நார்மல் ஆயிருக்கு வெறும் ஐம்பது கோழி மட்டும்தான் உங்களுக்கு அந்த அன்மென்ட்ல குறைஞ்சிருக்கு ஆமா அப்போ இது வந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு அரஸ்ட் ஆயிடுது ஆமா கன் பண்றதுங்களா இது நம்ம ப்ராடக்ட் சைனிகாலுங்க இந்த ப்ராடக்ட் தான் நம்ம வந்து இந்த ஃபார்மருக்கு நம்ம கொடுத்துருக்கோம் இவங்க செந்தூர் ஃபார்ம்ஸு தாளையத்தில் இருக்குது நாற்பதாயிரம் பேட்ஸ் வந்து வளர்த்துறாங்க இவங்களுக்கு இந்த செட்டில் வந்து ஏகப்பட்ட அன் லெக் வீக் இருந்ததுனால நம்ம வந்து இவங்களை காண்டாக்ட் பண்ணி இந்த ப்ராடக்ட் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்தோம் எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாமே நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்துருந்தோம் சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் இவங்க ஃபாலோ பண்ணாங்க நாலு நாள் கரெக்டாக யூஸ் பண்ணி ஃபாலோ பண்ணியிருக்காங்க அதுகில் கிடைச்ச ஃபீட்பேக் தான் இப்போ அவர் சொன்னது லெக் வீக்கும் சுத்தமாக லெக் வீக் இல்லை அன்னிவெண்ட்ஸும் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் கண்ட்ரோலாக இருக்குது லெக் வீக் அப்படிங்கிறது அப்படின்னா கோழி வந்து கால் இழுத்துக்கும் நிக்க முடியாம விழுந்துறது வீக்ஸ்னு அது வந்து அரெஸ்ட் ஆயிருக்கு ஒன்னு அன்னிவென்ஸு அதாவது ஒரு கோழி சின்னதா இருக்கும் ஒரு கோழி பெருசா இருக்கும் அந்த அன்னிவென்ட்ஸ் வந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்குதுங்க அது போக மாற்றாட்டின்னு பாத்தீங்க அப்படின்னா ஐம்பது பர்சன்டேஜ் கண்ட்ரோல் ஆயிருக்கு நார்மலா ஒரு கோழி வளர்த்துற இடத்துல குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து மாற்றாட்டி இருக்கும் அந்த நார்மலா ஆகிற மாற்றாட்டிலிருந்து இப்போ ஐம்பது பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்குங்கிறாங்க அது போக அன்னிவென்ஸ் ஒரு தனி கோழி சின்னதாவும் பெருசாவும் வர்றது அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்ட்ரோல் ஆயிருக்குங்க அது போக லெக் வீக் அப்படிங்கிறது காலை நெக்க முடியாம காலை இழுத்துக்கிட்டு கோழி படுத்துக்கும் அந்த கோழியும் வேஸ்ட்டு தான் அப்ப அந்த கோழி பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூறு சதவீதம் அரஸ்ட் ஆயிருக்குங்கிறாரு இந்த ஃபீட்பேக் வந்து அவர்கிட்ட நம்ம நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக தான் நம்ம அவரை நேரடியா பார்க்க சரி சரிங்க இந்த ப்ராடக்ட் பத்தி நீங்க வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா இல்ல சார் பரவாயில்ல நிறைய பேருக்கு நான் சில பேருக்கு சொல்லியிருக்கேன் சில சில பணிக்கு சொல்லியிருக்கேன் அவங்களும் வாங்கி ட்ரை பண்ணு சொல்லியிருக்காங்க கான்டெக்ட் நம்பர் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன் நல்லா பரவாயில்ல இது போட்டாங்கன்னா எப்படியோ ஒரு பேட்சுக்கு ஒரு தர மெடிசன் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க மாட்டாட்டி கம்மியாகும் லெக்வீக் சுத்தமாக அரெஸ்ட் ஆகிடும் நல்ல குரோத் நல்லா வரும் எந்த பிரச்சனையும் இருக்காது ஆனா நல்லா இருக்கு உங்க ப்ராடக்ட் சரிங்கண்ணா இப்போ இந்த நம்ம ப்ராடக்ட் இந்த சைனிக்கால வந்து எப்படி கலந்து கொடுக்கணும் எப்படி ஃபீல்ட்ல கலக்கணுங்கிறதெல்லாம் நான் சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா இந்த ஃபார்முலா உங்களுக்கு இந்த இதை ஒர்க் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கா எப்படி இல்லை சார் ரொம்ப ஈஸி ரொம்ப ஈஸி ரொம்ப ஈஸியாக சார் இருக்கு என்ன ஒரு ரெண்டு ஆரம்பத்தில் சுத்தா இருக்கும்போது நம்ம டர்போல தான் ஃபீடு போடுவோம் அப்போ ஒரு ரெண்டு மூட்டை எடுத்துப்போம் ஒரு எழுபத்தஞ்சு கிலோல ஒரு நூற்றம்பது கிலோ ஃபீடு எடுத்துப்போம் இதில் ஒரு அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ பேக்கில் ஒன்று கலந்து லைட்டாக ஈர ஈரத்தன்மை வச்சு வீடோட கலந்து ஒரு பாக்ஸுக்கு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் இப்படி போட்டு எல்லா சிஸ்ஸும் சாப்பிட்ற மாதிரி நாங்கள் கொடுத்தோம் அதேமாரி கரெக்டாக சாப்பிட்டுச்சு நல்லா இருக்கு சரி இப்போ கொடுத்த ஃபார்முலாவில் வந்துட்டு உங்களுக்கு எதுவும் வேலை கஷ்டமெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை சார் வேலை நார்மலாக பண்ணுறத விட கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வேலை அதிகமாக சரி சரி மற்றபடி இதுல வேலை கஷ்டங்கிறது கிடையாது கலக்கும்போது உங்களுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் மாதிரி ஏதாவது தெரிஞ்சதுங்களா ஒண்ணும் இல்ல நாங்க வெறுக்கையில தான் கலக்கணும் வேற ஒண்ணும் இல்லா வீட்டுல தான் போட்டு கலந்தோம் கலந்து எல்லாத்துக்கும் கோழிக்கு போடும்போது டப்பால அள்ளி தான் போட்டோம் அந்த அளவுக்கு எந்த எஃபெக்டும் கிடையாது நல்ல குரோத் நல்லாயிருக்கும் சரி கேக்குறா இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் ப்ராடக்ட் தான் இருந்தாலும் அது உங்கள்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் ஏன்னா நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துச்சா இல்ல கோழிக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துச்சா இத பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா அதுக்காக தான் கேட்டது இல்ல சார் இது இந்த சைடு எஃபெக்ட் கிடையாது நானும் கையில தான் கலந்தேன் க்ளௌஸ் எதுவும் போடல வெறும் கையில தான் கலந்தேன் வீட்ல கையில தான் அள்ளி போட்டோம் புளிக்கெல்லாம் போட்டோம் எதுவும் எதுவும் கிடையாது அப்போ தாராளமா வந்து எல்லாருக்குமே வந்து இது ரெக்கமெண்ட் பண்ணலாம் பண்ணலாம் கண்டிப்பா பண்ணலாம் கண்டிப்பா பண்ணலாம் சரிங்கண்ணா தான் ரொம்ப நன்றி